ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி பெரியகுளம்ல இருக்கிற ஒரு தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 42 ஏக்கர் இருக்குது. 42 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. உள்ளே என்னெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா 1600 மாமரம், 120 தென்னை மரம், 15 நெல்லி மரம், ஒரு பலா மரம், 1000 தேக்கு மரம், ஒரு வீடு, இதெல்லாமே இருக்குது. நல்ல தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா கல் வேலி போட்டிருக்காங்க. தண்ணி வசதி 3 போர், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 42 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஒரு ஏக்கரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 21 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல வளமான சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.